அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய ராசி நட்சத்திரத்தின்படி நம்மளுடைய ராசிக்கான பலன் என்ன அப்படின்றது பொதுவா எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு மாதமும் ஆரம்பத்திலேயோ இல்லை ஒவ்வொரு நாளின் ஆரம்பமோ இந்த ராசி பலனுக்கான ஒரு விஷயம் என்ன, அது நமக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த மாதம் நமக்கு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு சிலர் தன்னுடைய வேலைகளை ஆரம்பிப்பாங்க. அந்த வகையில சூரியன் ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய ராசியை மாத்திக்கிட்டே இருக்கிறதால தமிழ் மாதங்கள் பிறக்குது. சூரியன் கும்ப ராசிக்கு மாறுறதால இந்த மாசத்தை மாசி மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத கும்ப மாதம் அப்படின்னும் அழைக்கிறது உண்டுங்க. அப்படிப்பட்ட இந்த கும்ப மாதத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இது அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வேலை, வியாபாரம், தொழில் எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய காலகட்டமா இருக்க போகுதுங்க. வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் காலையில வீட்டுல இருந்து கிளம்புறப்பவே இரவு வீடு திரும்பும் போதும் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். வீட்டுல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலா பார்க்கப்படுது. கணவன் மனைவி வாக்குவாதம் செஞ்சு சண்டை போடக்கூடாது. பிள்ளைகளுடைய நலன்லையும் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது உங்களுடைய கடமை தான். பெரியவங்களை மரியாதையோட நடத்துங்க. ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியம். இந்த மாதம் முருகனினுடைய வழிபாடு உங்களுடைய மனதிற்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மாசி மாசத்துல விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு முதலீடுகள் மூலம் ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீங்க. பங்குச்சந்தை முதலீடுகள் மூலம் லாபம் அடையலாம். உங்களின் கடின உழைப்பிற்கு ஏற்ற லாபம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்குங்க. பிறரின் பாராட்டு ஊக்கத்தை தர்றதாகவும் மன திருப்தியை தர்றதாகவும் அமைய பெறலாம். வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு போகிறதோட மட்டும் இல்லாம மனம் விட்டு பேச வாய்ப்புகளும் கிடைக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல செலவுகள் அதிகரிக்கும். தாயின் உடல் நலத்துல கவனம் தேவைப்படுது. இந்த மாதத்துல உங்களுடைய வேலை, திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஓரளவு நன்மையை கொடுக்கும் மாதமா இருக்கு. இலக்குகளை அடையிறதுல முழு கவனமும் செலுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. உங்கள் பேச்சு செயல்பாடுகளை சுய பரிசோதனை செய்யறது நல்லது. தொழில்ல முன்னேற்றம் மெதுவா அதிகரிக்கும். பொருளாதாரம் நிலைத்தன்மையோட இருக்கும். உறவுகள்ல உணர்ச்சி நிறைந்ததா இருக்கலாம். உங்கள் உடல் நலன்ல கவனம் செலுத்தி செயல்படுங்க. வேலைப்பளுவை சமாளிக்க திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. நிதி நிலையானது திருப்தி தர வகையில அமைய பெற்றிருக்குங்க. மாசி மாதத்துல நவ கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் கும்ப ராசியோட இணைஞ்சு இருக்கிறதால உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் மாதமா காணப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதம் அப்படின்றது ஓரளவு நன்மைகள் கொடுக்கும் மாதமா இருந்தாலுமே நீங்க எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது உங்களுடைய அவசியத்தன்மையா பார்க்கப்படுது. இந்த மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் அமைய பெற்றிருக்குங்க. குறிப்பா வேலை, கல்வி தொடர்பா வெளியூர், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. உங்களுடைய நிதி நிலைமை வலுவா இருக்கு. இதனால வாழ்க்கையில மகிழ்ச்சியானது உண்டாகலாம். உங்களுடைய துறை சார்ந்த முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. நீங்க திறமை மேல அதிக நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க. பணியிடத்துல உங்களுக்கு பாராட்டானது கிடைக்கக்கூடிய வகையில இருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது உங்களுடைய நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் அமைய பெற்றிருக்கு. ஐந்தாம் இடத்துல உங்களுடைய ஏழாம் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட இணைஞ்சிருக்காரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை நடைபெற இருக்கு. எட்டாம் இடத்துல உங்கள் ராசியின் அதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்காரு. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. இதன் காரணமா மாசி மாசம் ஒன்னாம் தேதி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திற்கான அதிபதியான சூரிய பகவான் நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகியிருக்காரு. மாசி பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசியில ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தியும், மாசி பதினைந்தாம் தேதி புதன் உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்திற்கும் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. மீனம் ராசியில புதன் நீச்சமாக போறாரு. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலையும் குரு பரிவர்த்தனையால நீச்ச பாங்க ராஜயோகமும் கிடைக்க போகுது. ஒரு கிரகம் உச்சத்துல இருந்து மற்றொரு கிரகம் நீச்ச யோகம் பெறும்போது அதை நீச்ச பாங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி பதினேழாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வக்ரமாகி இருக்காருங்க. சூரியன் செவ்வாய் நட்பு கிரகங்களா இருக்கு. இதன் காரணமா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்.
இந்த காலகட்டத்துல உங்களுடைய திறமையானது வெளிப்படலாம். தொழில்ல பிரபலம் அதிகரிக்கும். அதிக வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசு சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல பயன்கள் கிடைக்குங்க. சமூகத்துல நல்ல அந்தஸ்தும் உங்களுக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. உங்களுடைய நிலம், சொத்து மதிப்புகள் உயரலாம். புதிய வாகனம் வாங்குறதுக்கான சூழ்நிலை உருவாகி இருக்கு. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. நீண்ட நாட்களா திட்டமிட்டு வச்சிருந்த வீட்டு புனரமைப்பு பணிகளும் நடைபெறலாம். வீட்டுல மகிழ்ச்சியானது பொங்கும். உடல் நலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை கண்டறிந்து அதற்கான தீர்வை எட்டும் வகையில இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல நினைவாற்றல் கிடைக்கும். உங்களுடைய பெற்றோருக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கலாம். உத்தியோகம் மற்றும் தொழில்ல முன்னேற்றமானது இருக்கும். பணிச்சுமை அதிகரித்தாலும் பதவி உயர்வு ஆனது தேடி வரலாம். கடன்கள் குறையும். உங்களுடைய செயல்களை பார்த்து எதிரிகள் பயப்படுவாங்க. அதனால எதிரிகளை எளிதா வெல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதம் தைரியமானது அதிகப்படியா உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதிர்ஷ்டத்தால எதிர்பாராத நேரத்துல பணவரவுகள் இருக்கும். பங்கு சந்தையில திடீர்னு முதலீடு அதிகரிக்கலாம். வருவாய் இரண்டு மடங்காக வாய்ப்பிருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் உடல் நலத்துல முன்னேற்றம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும். உங்களுடைய தாய், இளைய சகோதரர் மற்றும் மாமனார் உடல் நலத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இடம், பணிமாற்றம் ஆகியவற்றை இந்த மாதம் தவிர்க்கிறது நல்லதுங்க. தாய்வழி உறவுகள் உங்களுக்கு எதிராக நடக்க வாய்ப்பிருக்கு. உங்களின் வார்த்தைகளால உறவுகளுக்குள் சங்கடங்கள் வரலாம். அதனால வார்த்தைகள்ல கவனம் தேவைப்படுது. வண்டி வாகனங்கள்ல போகிறப்போ கவனமாயிருங்க. ஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அவ்வப்போது மனக்குழப்பங்கள் அதிகரிக்கலாம். குழந்தைகளை பத்தின கவலைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். காதல் பிரிவு அப்படின்றது ஏற்பட வாய்ப்பிருக்கு. வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு ஏற்படும். பக்கத்துல இருக்கிற மாரியம்மன் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறதால உங்களுக்கு நடந்துட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளும் சரியாக வாய்ப்பிருக்கு. இந்த மாதம் பணவரவானது கணிசமா உயரலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் அப்படின்ற மன உறுதி ஏற்படலாம். பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கணவன் மனைவி இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதி ஒன்று சேர்வார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. குடும்பத்துடன் விருந்து விசேஷங்களுக்கு போய் வருவீங்க.
உறவினர்களால் உதவி கிடைக்கும். அதே நேரத்துல அவர்களால் சின்ன சின்ன உபத்திரமும் ஏற்படலாம். உறவினர்கள் வகையில சற்று பக்குவமா நடந்துக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. வெளி வட்டாரத்துல மதிப்புகள் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை வழி உறவுகள் உங்கள் ஆலோசனைகளை ஏத்துப்பாங்க. அவர்கள் மத்தியில் உங்களுடைய கௌரவமானது ஒருபடி உயரும். அலுவலகத்துல இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலையானது மாறும். உங்களுடைய பணிகளால் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கலாம். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு சில சலுகைகளும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறலாம். மாதத்தின் பிற்பகுதியில இராணுவம், காவல், தீயணைப்பு துறை போன்ற துறையில பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க வாய்ப்பிருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் குறையறதற்கான வாய்ப்புகள் சுமாராதாங்க இருக்கு. இந்த வாரம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு மாதமா இருக்க போகுது. விருச்சக ராசிக்காரர்களுக்கான இந்த மாதத்திற்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.